அதிமுக செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் மேற்கு ஒன்றியம் சார்பில் ஒன்றிய செயலாளர் செட்டிப்புண்ணியம் சி ஆர் குணசேகரன் ஏற்பாட்டில் அதிமுகவினருக்கு நாட்காட்டி மற்றும் இனிப்புகளை வழங்கி புத்தாண்டு மற்றும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்த மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ச ராஜேந்திரன். செங்கல்பட்டில் டிசம்பர் இருபத்தி ஒன்பது செங்கல்பட்டு அதிமுக மேற்கு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் மேற்கு ஒன்றியம் சார்பில் வருகின்ற புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் பொங்கலை சிறப்பாக கொண்டாடுவதற்காக அதிமுக கிளை செயலாளர்கள், நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள், உறுப்பினர்களுக்கு நாட்காட்டி மற்றும் இனிப்புகள் வழங்கும் நிகழ்ச்சி காட்டாங்குளத்தூர் மேற்கு ஒன்றியம் செயலாளர் செட்டிப்புண்ணியம் சி ஆர் குணசேகரன் ஏற்பாட்டில் மாவட்ட அவைத்தலைவர் ஏ எம் பொன்னுசாமி, மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி இணைச் செயலாளர் ஏ எஸ் சிவக்குமார் முன்னிலையில் மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ச ராஜேந்திரன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி வழங்கினார். தமிழக மக்கள் எதிர்பார்த்தபடியே வருகின்ற தேர்தலில் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக பதவி ஏற்றிட வேண்டும், அதற்கு நாம் அயராது உழைத்திட பாடுபட வேண்டும் என்றார். இறுதியில் நிகழ்ச்சியில் வந்திருந்த அனைவருக்கும் புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்நிகழ்வில் ஒன்றிய அவைத்தலைவர் என் சண்முகம், ஒன்றிய இணைச் செயலாளர் ராஜேஸ்வரி குமரன், ஒன்றிய துணைச் செயலாளர் சத்யா சுரேஷ் ஆனந்த், ஒன்றிய பொருளாளர் கபில் என்ற கமலக்கண்ணன், மாவட்ட பிரதிநிதியும் திம்மாவரம் ஊராட்சி மன்ற தலைவருமான எஸ் நீலமேகம், ஒன்றிய எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் மதன், ஒன்றிய தகவல் தொழில்நுட்பம் செயலாளர் எஸ் எம் ஆர் தினேஷ், ஒன்றிய வர்த்தகணி செயலாளர் பி துளசிங்கம், செட்டிப்புண்ணியம் கிளை செயலாளர்கள் ஆர் செந்தில், ஊராட்சி மன்ற தலைவர் வி அருள், லட்சுமணன், லோகநாதன், முருகன், சக்கரபாணி மற்றும் தகவல் தொழில்நுட்ப பிரிவை சேர்ந்த டேனிஸ், மகேஷ், சரண்குமார் உட்பட அதிமுக மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் மாண்புமிகு அருமையண்ணன் எடப்பாடி அவர்களை மீண்டும் இந்த நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்க செய்ய கேலண்டர்களை வழங்கக்கூடிய ஒரு இனிய நிகழ்ச்சியினை எப்பொழுதுமே நமது ஒன்றிய கழக செயலாளர் அவர்கள் ஏற்பாடு செய்வது வழக்கம். அந்த வகையில்தான் வரவிருக்கக்கூடிய இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கேலண்டரை கழக பொறுப்பாளர்களுக்கும் தொண்டர்களுக்கும் வழங்க வேண்டும் என்கின்ற உயரிய எண்ணத்தோடு இந்த நிகழ்ச்சியினை இங்கே சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் மாண்புமிகு அருமையண்ணன் எடப்பாடி அவர்களை மீண்டும் இந்த நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்க செய்ய உறுதி மேற்கொண்டு இந்த அருமையான வேளையிலே உங்களுக்கு என்னுடைய புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.